S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு மொட்டை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மொட்டை டைப்பில் மூன்று கலர் கலந்த மாடுங்க. பிளாக்கு, செவலை, ஒயிட்டு. சூப்பரான முகலட்சணங்க. நல்லா அழகான மொட்டை டைப் மாடு, நல்ல முகலட்சணமான மாடு, நல்லா நீட்டு போக்கான மாடுங்க. நல்ல மடிகால் அமைப்பில் நல்ல ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு பத்து டு பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவில் ஒரு நாளைக்கு தலைச்சனைக்கு பதினாறு லிட்டர் கறவை தந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல உயரமான மாடு, அகலத்தில் இருக்குது, நல்ல பெருமாடாக இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் விசிபிளாக பார்க்கும்போதே தெரியும். இன்னும் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் பெருமாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நீங்கள் பார்க்கலாங்க. நல்ல பூ காம்புகள் தான், வளமான காம்புகளாகவும் இருக்குங்க. இந்த மடியெல்லாம் நல்லா செமையாக எடுக்கும். பத்துலேருந்து பதினைந்து நாள் டைம் இருக்குது அப்படின்றாங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஆரம்பிச்சிருங்க. நல்ல ஒரு பெருமடியாக எடுக்கும், அதில் எந்த குறையுமே இருக்காது அப்படின்றாங்க. மாடு எந்த அளவுக்கு நீளத்தில், உயரத்தில், நல்ல குட்டை மூஞ்சில் ஒரு அழகான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாக தெரிவிக்கிறாரு. ஸோ மாட்டுக்கு பல் பார்க்கும்போது கடப்பல் முளைப்பில் இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, நீட்டு போக்கான மாடாக இருங்க. கலர் ரொம்பவும் சூப்பராக இருக்குது. மாட்டுக்கு நல்ல கலர் எடுத்து கொடுக்குது. அதிக கறவை திறனில் நல்ல மாடாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருங்க. இல்லை நரம்போட்டமான மடியமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை வந்து டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.